தல விருஷங்கள் எப்படி நிலையாக கோயில்களில் நின்று அருள் பாலிக்கிறதோ அதுபோல நம்ம வாழ்க்கையும் அதாவது நிலையாக நின்று அருள் பாலிக்கணும்னு சித்தர்கள், முனிவுகள், ரிஷிகள் அவங்கெல்லாம் சொன்ன விஷயம்தான் இந்த விருட்ச சாஸ்திரம். இந்த விருட்ச சாஸ்திரத்துல ஏதாவது என்ன விஷயம்னா, அந்த மரம் ஒரு நட்சத்திரத்திற்கு உண்டான மரம் என்று சொன்னால் அந்த மரம் எடுத்து இவங்க வளர்ப்பதனால் இவங்களோட கர்ம வினைகள் எல்லாம் நீங்குங்கிறது ஒரு ஐதீகமா இருக்கு. ஆகவே இந்த விருட்ச சாஸ்திர பிரகாரம் கிருத்திகை நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு உண்டான மரம் என்றால் புங்க மரம், அதாவது புன்னை மரம். இந்த புன்னை மரத்தை இவங்க வீட்டுக்கு அருகில பொது இடத்திலே வளர்க்கலாம். அப்படி முடியாதவங்க புதுக்கோட்டை மாவட்டம் திருப்புனல் வாசல்ல உள்ள விருத்தபுரீஸ்வரரை சென்று வணங்கலாம். அப்படி வணங்கினா இவங்களுக்கு எல்லா விதமான வெற்றிகள்.